ஒரு வகுப்பறையில ஆசிரியர் தன்னுடைய மாணவர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. நம்ம வண்டியில பிரேக் இருக்கு இல்லையா, அது எதற்காக கொடுத்திருக்காங்கன்னு. ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு வகையை பதில் சொல்றான். அதுல ஒரு சிலர் சொல்றாங்க, நம்ம வண்டியுடைய வேகத்தை குறைப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம வண்டியை நினைச்ச இடத்தில் நிறுத்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னு. ஆனா ஒரே ஒரு மாணவன் மட்டும் ரொம்பவுமே வித்தியாசமான ஒரு பதில் சொல்றான். நம்முடைய வண்டியை நம்ம வேகமா ஓட்டுவதற்காக கொடுக்கப்பட்டது தான் பிரேக் அப்படின்னு. அதுதான் சரியான பதில்னு ஆசிரியர் சொல்றாரு. எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஆமாங்க, நம்ம வண்டியில பிரேக்குங்கிற ஒண்ணு மட்டும் இல்லைன்னா நம்ம வண்டியை வேகமா ஓட்டணுங்கிற எண்ணமே நமக்கு வராது. நம்ம நினைச்ச இடத்துல வண்டியை நிறுத்த முடியும்னு ஒரு சின்ன நம்பிக்கை அந்த பிரேக் நமக்கு கொடுக்கறதுனால தான் நம்ம வண்டியை வேகமா ஓட்டணுங்கிற எண்ணமே நமக்கு வருது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு பல தடைகள் வரும். ஆனா அந்த தடைகள் எல்லாம் நம்மளை மெதுவாக்குறதுக்காக தான் வருதுன்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. அந்த தடைகள் எல்லாம் நம்மை இலக்கை நோக்கிய பயணத்துல இன்னும் வேகமா போகிற வைக்கிறதுக்காக வருதுதான் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அடுத்த முறை உங்களோட வாழ்க்கையில ஒரு தடை வரும் பொழுது அது உங்களை ஸ்லோ பண்றதுக்காக வருதுன்னு நினைச்சுக்காதீங்க. உங்களுடைய இலக்கை நோக்கிய பயணத்துல உங்களை இன்னும் வேகப்படுத்துவதற்காக வருவதுதான் தடைகள்னு நம்புங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Bala Sri.